இங்க எதுக்கு வந்தீங்க? இங்க தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல உங்களை.
ஏன் வந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
டீச்சர் புருஷன் குடிகாரன்னு தெரிஞ்சா எனக்கு தானே அசிங்கம்.
ம் ம்
நாளைக்கு ஸ்டூடெண்ட் என்னை எப்படி மதிப்பாங்க?
மரியாதையை பற்றி நீ ஏன்ட்ட பேசுறியா? புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முதல்ல நீ எனக்கு குடுறி.
நீ வேலைக்கு போகாட்டினாலும் உனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு குடிக்கிறதுக்கும் செலவுக்கும் பணம் கொடுத்து உன்னை மரியாதையா தானே வச்சிருக்கேன்.
டீச்சர் யார் இவர்?
தெரிஞ்சவங்க.
சரிங்க டீச்சர், வரேன்.
ம்.
ஏன் புருஷன் சொல்ல வேண்டியது தானே? அதென்ன தெரிஞ்சவங்க?
நீ இப்படி குடிச்சிட்டு வந்தேன்னா உன்னை எப்படி என் புருஷன்னு சொல்ல முடியும்?
இந்த உலகத்தில் எத்தனை பேர் குடிக்கிறான்? குடிக்கிறவங்களாம் அவனுக்கு பொண்டாட்டி புருஷன்ல நான் சொல்கிறாங்க.
சொன்னா புரிஞ்சுக்கங்க, என் மானத்தை வாங்காதீங்க.
நீ தாண்டி என் மானத்தை வாங்கிட்ட. எங்கே உன் பிரின்சிபால் கூப்பிட்றே.
இது வரைக்கும் பொறுமையா பேசிட்டு இருந்தேன், இனிமேல் பொறுமையா இருக்க மாட்டேன்.
ஏன் பத்திரகாளியாக மாற போறியா?
நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். கிளம்பு.
என்ன பூச்சாண்டி காட்டுறியா?
இல்ல, உண்மையா தான் சொல்றேன். உன் கூட தினமும் ரணவேதனைப்பட்டு ஒவ்வொரு நாளும் அழுது உன் வார்த்தைகளை கேட்டு தினம் செத்து செத்து வாழ்றதை விட ஒரேடியா போயிட்டா நிம்மதியா இருக்கும்ல.
ரொம்ப சீன் போடாத, ஒரு இரநூறுவா கொடு.
இந்தா புடிச்சு தொலை, போ இங்கிருந்து.
நைட்டு வரேன், சிக்கன் செஞ்சு வை.